ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில கூட உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட யோவான் எழுதின சுவிசேஷம் 13ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தின் ஒரு பகுதியை கூட வாசித்து தியானிக்கலாம். தாம் இவ்வுலகத்தில் இருக்கிற தம்முடையவர்களிடத்தில் அன்பு வைத்தபடியே முடிவு பரியந்தம் அவர்களிடத்தில் அன்பு வைத்தார். மிக அருமையான வேத வசனம். இந்த வசனத்துல தேவனுடைய அன்பை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் அன்பாகவே இருக்கிறார். தேவன் அன்பு அதிகமாக மனிதர்கள் மேல் வைத்திருப்பதனால்தான் இந்த வார்த்தை வேத வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. மெய்யாகவே நம்ம ஒவ்வொருவரையும் ஆண்டவர் நேசிக்கிறார். அந்த இயேசு கிறிஸ்து இந்த பூமியில மனிதனாக வாழ்ந்தபோது அநேகரை அதிகமாக நேசித்திருக்கிறார், அன்பு வைத்திருக்கிறார். முதலாவதாக அவர் சீஷர்களிடத்தில் அதிக அன்பு வைத்தார். அடுத்ததாக மிகவும் அன்பாயிருந்த சீஷன் என்று யோவானை குறித்து அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது வேதத்துல. அதுபோல ஒவ்வொருவரிடத்திலும் தேவன் அன்பு வைத்திருக்கிறவராக இருக்கிறார். ஏனென்றால் தேவன் அன்பை வெளிப்படுத்தும்படியாக தான் சிலுவையில நமக்காக ரத்தத்தை சிந்தி ஜீவனை கொடுத்திருக்கிறார். நம்முடைய பாவங்களை மன்னிப்பதற்காக நம்மை நேசிப்பதனால நமக்கு அநேக நன்மைகளை நம்முடைய வாழ்க்கையில செய்திருக்கிறார். இன்னும் அவர் மனிதனாக இந்த பூமியில வந்தபோது அவருடைய அன்பை தான் அதிகமாக வெளிப்படுத்தியிருக்கிறார். வியாதிஸ்தர்களை அநேகரை, அநேக வியாதிஸ்தர்களுக்காக அநேக அற்புதங்களை அதிசயங்களை இந்த பூமியில செய்திருக்கிறார். ஒவ்வொரு மனிதர்களையும் ஆண்டவர் நேசித்து தான் அவர்களை இவ்வளவாய் இந்த உலகத்தில் அநேக ஜனங்களை ரட்சித்திருக்கிறார். நம்ம ஒவ்வொருவரையும் உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு மனிதனையும் ஆண்டவர் நேசித்து அநேக நன்மைகளையும் ஆசீர்வாதங்களை இந்த உலகத்துல செய்து கொண்டிருக்கிறார். இந்த வேத வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, தாம் இவ்வுலகத்தில் இருக்கிற தம்முடையவர்களிடத்தில் அன்பு வைத்தபடியே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனை நேசிக்கிற ஒவ்வொருவரையும் தேவன் அதிகமாக நேசிக்கிறார். தேவன் அன்பாகவே இருக்கிறார் என்று வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனுடைய அன்பு நம்ம எல்லாருக்கும் கிடைத்திருக்கிறது. அவருடைய அன்புதான் நம்மை இந்தளவாய் ஆண்டவரை நேசிக்கும்படியாக, அவரிடத்துல நாம் அன்பு வைக்கும்படியாக நம்மை தேவன் பிரித்தெடுத்து இந்த உலகத்துல தம்முடையவர்களிடத்தில் அன்பு வைத்தபடியே என்று சொல்லப்பட்டிருக்கிற இந்த வேத வசனத்தின்படி தம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் நேசிக்கிறவராக இருக்கிறார். நாம் ஒவ்வொருவரையும் அநேக பாவத்திலையும் சாபத்திலும் வாழ்ந்து கொண்டிருந்த நம்மை தேவன் நேசித்து தான் இந்த பூமியில நம்மை இந்த பூமியில பிரித்தெடுத்து தம்முடையவர்களாக அவர் சேர்த்து கொண்டிருக்கிறார். அது மாத்திரமல்ல, முடிவு பரியந்தம் அவரிடத்தில் அன்பு வைத்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்துல அநேக அன்பு இந்த உலகத்துல உண்டு. சகோதர அன்புகள், தாயின் அன்பு, கணவனின் அன்பு என்று அநேக அன்புகள் இருக்கிறது. அதை எல்லாவற்றை காட்டிலும் தேவனுடைய அன்பு மிகவும் பெரியதாக இருக்கிறது. இந்த உலகத்தில் இருக்கிற உறவுகள், இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு மனிதனுடைய அன்பும் அது குறிப்பிட்ட நாட்கள், குறிப்பிட்ட வருடங்கள் மாத்திரம் நாம் பார்க்க முடியும். ஆனால் தேவனுடைய அன்புக்கு முடிவில்லை. ஏனென்றால் முடிவு பரியந்த நம்மை ஆண்டவர் நேசிக்கிறவராக இருக்கிறார். இந்த உலகத்துல வாழ்ந்து முடித்தாலும் தேவனுடைய ராஜ்யத்தில் அவருடைய அன்பிலே நாம் அவரோடு கூட வாழ்வதற்கு நம்மை தகுதிப்படுத்திருக்கிறார். அதனால்தான் வேதவசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, முடிவு பரியந்தம் அவர்களிடத்தில் அன்பு வைத்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மெய்யாகவே தேவனுடைய அன்பு மிகவும் பெரியது. அவருடைய அன்பிலே அநேக ஆசீர்வாதங்கள் உண்டு. அவருடைய அன்பிலே அநேக சுகம் உண்டு. எல்லாவற்றையும் நாம் அவருடைய அன்பிலிருந்து நாம் பெற்றுக்கொள்ள முடியும். சீஷர்களிடத்தில் அவர் அன்பு செலுத்திய பிரகாரம் இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு மனிதர்களையும் நேசித்து, எல்லா மனிதர்களையும் நேசித்து அவர் தம்முடைய ஜீவனையும் பாராமல் அவருடைய ஜீவனை இந்த பூமியில மனிதனுக்காகவே அவர் ரத்தத்தை சிந்தி அவர் நம்முடைய பாவங்களுக்காக அவர் அன்பை வெளிப்படுத்தி அவருடைய ஜீவனை விட்டதை நாம் வேதத்துல வாசிக்க முடியும். அதுபோல அப்படிப்பட்ட அன்பை இந்த உலகத்துல நாம் யாரிடத்திலும் பார்க்க முடியாது. அந்த அன்பான தேவனை நாம் இன்னும் அதிகமாக நேசிப்போம், அவருடைய அன்பை பெற்றுக்கொள்வோம். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் ஆண்டவரே எங்களை நேசித்து எங்கள் மேல் அன்பு வைத்திருக்கிறபடினால நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய அன்பு முடிவு பரியந்தம் எங்களுக்கு கிடைக்கிறபடினால உமக்கு நன்றி. இன்னும் அநேகரை நீ நேசித்து இந்த பூமியில உமக்காக தம்முடையவர்களாக நீ தெரிந்து கொண்டு இன்னும் அநேகரை நீ ரட்சித்து ஆசீர்வதிக்க நீர் வல்லவர் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். தொடர்ந்து உங்க அன்பு எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிடைக்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் உங்க அன்பை நீர் கொடுத்து நீர் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.